தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி மாநில செயற்குழு கூட்டம் சென்னை எழும்பூர் இக்ஷா மைய வளாகத்தில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தின் தலைவர் பொன்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநில செயற்குழு கூட்டத்திற்கு தமிழகத்தின் அனைத்து மாவட்டத்தில் இருந்து மாநில மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் தலைவர் பொன்குமார் அவர்கள் புதிய நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பயணித்து வருவதாகவும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவது என்று முடிவு செய்துள்ளதாகவும் அதற்கு தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று கூறினார். மேலும் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து பாஜக அல்லாத மாநிலத்தில் வாக்கு திருட்டு நடைபெற்றது என்றும் அதேபோல் பீகாரில் வாக்கு திருட்டு நடந்ததைப் போன்று தமிழகத்திலும் SIR என்ற பெயரில் ஆட்சி அதிகாரத்தை கையகப்படுத்த சிபிஐ, அமலாக்கத்துறை வைத்து ஆளுநர் மூலம் பாஜக ஆளாத மாநிலங்களில் பதவியை பிடிக்க முயற்சி செய்கிறது பாஜக. அதனை தமிழ்நாட்டில் எத்தனை அமலாக்கத்துறை பயன்படுத்தினாலும் ஒருபோதும் ஆட்சி அமைக்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களின் வாக்காளர்களுக்கு ஆதரவாகவும் பாஜக பதவியில் இல்லாத மாநிலங்களில் வாக்காளர்களுக்கு எதிராகவும் SIRஐ பயன்படுத்தி வருகிறார்கள். இதனை கண்டித்து வருகின்ற நவம்பர் 11ஆம் தேதி திமுக கூட்டணி நடத்துகின்ற SIRக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி ஆதரவு தெரிவிக்கும் என கூறினார். மேலும் புதிதாக நியமிக்கப்பட்ட கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை மற்றும் கட்சி எப்படி செயலாற்ற வேண்டும் என கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார்.
விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. நடைபெற இருக்கிற சட்டப்பேரவை தேர்தல் குறித்து இதில் விவாதிக்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணியில் விவசாயிகள் தொழிலாளர் கட்சி இடம்பெற்றிருப்பதால் சட்டப்பேரவையில் வாய்ப்புள்ள தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து பெற்று போட்டியிடுவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வாக்கு திருட்டு தற்போது பீகாரில் நடைபெற்று இன்றைக்கு தமிழ்நாடு உட்பட பிற மாநிலங்களில் SIR என்கிற பெயரில், தீவிர வாக்கு திருத்தம் என்கிற பெயரில் வாக்கு திருட்டு மூலம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிற செயலில் மோடி அரசு தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. தொடர்ந்து மோடி அரசு மத்தியில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சிபிஐ, அமலாக்கத்துறை, வருவாய்த்துறை, ஆளுநர் போன்ற பதவிகளை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி விரோத செயல்களில் ஈடுபட்டு வந்த மோடி அரசு இறுதி கட்டமாக வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்கிறது. அதற்கு தீவிர வாக்கு திருத்தம் என்கிற பெயரில் ஆளும் மத்தியில் ஆளும் பிஜேபி கூட்டணிக்கு ஆதரவான வாக்காளர்களை சேர்ப்பது, எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமான வாக்குகளை நீக்குவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. அதனை கண்டித்து வருகிற 11ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் தொழிலாளர் கட்சி முழுமையாக பங்கேற்கிறது. புதிதாக கட்சிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள நிர்வாகிகளுக்கு இன்று செயல்பாடுகள் குறித்து விளக்கமளித்து சில கடமைகளை அவர்களுக்கு இந்த செயற்குழு உருவாக்கி தந்து கட்டளையிட்டிருக்கிறது. அதன்படி அவர்கள் செயல்படுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளையும் வகுத்து கொடுத்திருக்கிறது இந்த செயற்குழு.
மேலும் இந்த செயற்குழு கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் என். சுந்தர்ராஜ், ஏ. ஜெகதீஸ்வரன், சுப்பராயலு, ஜெயமுருகன், மகேஸ்வரி, மாநில பொருளாளர் ஆர். சேகர் உள்ளிட்ட மாநில மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.